அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். பங்குனி உத்திரம்ன்றது தமிழ் மக்களின் வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருநாள். இந்த நாள் காதல், திருமணம் மற்றும் தெய்வீக மகிமை ஆகியவற்றை குறிக்குது. பங்குனி மாதத்துல வர்ற உத்திர நட்சத்திரத்துல கொண்டாடப்படுற இந்த திருநாள் பல்வேறு தெய்வங்களின் திருமணத்தோடு தொடர்புடையதாக புராணங்கள் சொல்லுதுங்க. இதன் சிறப்புகள் ஆன்மீக ரீதியிலும் பண்டிகை ரீதியிலும் குறிப்பிடத்தக்கவை. ஆகவே இந்த வீடியோவில் பங்குனி உத்திரத்தோட சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி உத்திரம்னா என்ன? பங்குனி மாதத்துல வர்ற உத்திரம் நட்சத்திரம் சேரக்கூடிய நாளை பங்குனி உத்திரம்னு சொல்றோம். இந்த நாள்ல பல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததா புராணங்கள்ல சொல்றாங்க. அதனாலேயே இது திருமணங்களோட நெருங்கிய தொடர்புடைய நாளா கருதப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி உத்திரம் எப்போன்னு கேப்பீங்க. பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி ஏப்ரல் பதினோராம் தேதி பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்துக்கு முடிவடையுதுங்க. பங்குனி உத்திரம் புராண கதைகளை பத்தி பார்க்கலாமா? முருகன் மற்றும் தெய்வ யானை. முருகன் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வ யானையை மணமுடித்துக் கொண்டார். இந்த திருமணம் பங்குனி உத்திரம் நாள்ல நடைபெற்றதா நம்பப்படுது. ராமர் மற்றும் சீதா திருமணம். ராமாயண காவியத்துல வரக்கூடிய ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த நாள்ல நடந்ததா சொல்லப்படுது. சிவன் மற்றும் பார்வதி திருமணம் கூட இந்த நாள்ல தாங்க நடந்திருக்கு. பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்ன தெரியுமா? பௌர்ணமி மற்றும் உத்திர நட்சத்திரம் இணையறதா இந்த பங்குனி உத்திரம். பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய சிறப்பு நாள் தான் பங்குனி உத்திரங்க. தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெறும். பங்குனி உத்திர நாள்ல பல கோயில்கள்ல தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். குறிப்பாக சிறுபுலியூர் மற்றும் சிதம்பரம் கோவில்கள்ல இந்த நாள்ல திரளான பக்தர்கள் தீர்த்தமாடி இறைவனை வழிபடுவாங்க. காதல் மற்றும் மன வாழ்க்கை. பங்குனி உத்திர நாள்ல பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதா புராணங்கள் சொல்லுதுங்க. இதனால இந்த நாள் காதல் மற்றும் மன வாழ்க்கையின் புனித தன்மையை எடுத்து காட்டுவதா சொல்லப்படுது. திருமணம் செய்ய விரும்புபவர்கள் இந்த நாள்ல இறைவனை வழிபட்டு தங்களோட விருப்பத்தை நிறைவேற்றிக்கலாம். பங்குனி உத்திர நாள்ல தானம் கொடுக்கறது, தர்ம செயல்களில் ஈடுபடுறது ரொம்பவே புண்ணியமான காரியமா கருதப்படுது. இப்படி பண்றதுனால நம்முடைய பாவங்கள் நீங்கி நற்பெயர்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. குடும்பத்துல ஏற்படுற பிரச்சனைகள், திருமண தடைகள் இது எல்லாத்தையுமே நீக்க பங்குனி உத்திர நாள்ல சிறப்பு பூஜைகள் செய்யறது வழக்கம். இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை வழங்கும். நீங்க வாங்கிக்கலாம் இந்த நாள்ல. அதே மாதிரி பங்குனி உத்திர நாள்ல தமிழகத்தோட பல்வேறு கோயில்கள்ல சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுங்க. குறிப்பா முருகன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்கள்ல இந்த நாள் ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்படும். கோயில்கள்ல திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுங்க. ஆகவே பங்குனி உத்திரம் அப்படின்றது ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளுங்க. இந்த நாள்ல இறைவனை வழிபடுவதன் மூலமா நம்முடைய வாழ்க்கையில நல்லிணக்கம், செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பெயர்களை பெறலாம் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இனிமே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களை நீங்க பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எந்த கோவிலுக்கு பங்குனி உத்திரம் அன்னைக்கு போக போறீங்கன்றத மறக்காம சொல்லிடுங்க, சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.